Hi friends, welcome to Missus Queen Viji channel. ஆடி மாதம் சக்தியின் அருள் பெருகும் பரிசுத்தமான காலம். வீடு நன்மை பெற, குடும்பம் செழிக்க ஆடி மாதத்தில் அம்மனை உளமாற வழிபட சிறந்த தருணம் இது. நாம் இப்பொழுது ஆடி மாதத்தில் வரும் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதத்தில்தான் தொடங்குகிறது. அதாவது சூரியன் தெற்கு பக்கமாக வலம் வரும். இப்புண்ணிய காலத்தின் போது சூரியனிலிருந்து சூட்சம சக்திகள் வானத்திலிருந்து வெளிப்படும். இதனால்தான் அந்த நேரத்தில் நாம் பூஜைகள், வேத பாராயணங்கள், ஜபங்கள், நீத்தார் அதாவது முன்னோர் வழிபாடுகள் செய்வது நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். பிராணவாயு அதிகமாக கிடைக்கும் மாதமும் இதுதான். ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். நமது அம்மனுக்கு ஆயிர கண்கள் கொண்டவள் என்று நாம் கூறுகிறோம். ஆயிர கண்கள் என்பது அம்மன் அனைத்தையும் பார்க்கக்கூடிய சக்தியை உடையவர் என்பதை சுட்டுகிறது. இது பக்தரின் கண்ணீர், வேண்டுதல், துயரம், மகிழ்ச்சி அனைத்தையும் காணக்கூடிய தெய்வீக கண்கள். பக்தர்களை பாதுகாக்கும் அம்மனின் விழிகள் அனைத்திலும் இருக்கின்றன என்பது இதன் ஆன்மீக பொருளாகும். அம்மனுக்கு கூழ் காய்ச்சி நிவேதனமாக படைக்கிறோம். கூழ் என்பது மிக எளிய ஒரு உணவு. பக்தர்கள் தங்களால் இயன்றதைத்தான் அம்மனுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். அதாவது எளிமையான நிவேதனம்தான் உண்மையான பக்தியை காட்டும். எளிய உணவு, எளிய பக்தி. மேலும் கூழ் என்பது காய்ச்சல், வெப்பம் ஆகியவற்றை தணிக்கும் உணவாக இருக்கிறது. அம்மனின் கோபத்தையும் கூழ் சமைத்து சாந்தப்படுத்துகிறோம் என நம்புகிறோம். பலர் குழந்தை வேண்டும், நோய் தீர வேண்டி போன்ற பல பிரார்த்தனைகளுக்கு பிறகு அம்மனுக்கு கூழ் படைத்து வைப்பார்கள். இதை வாக்கு தீர்த்தல் என்று சொல்கிறோம். அம்மா எளிமையே அடையாளம். அவளுக்காக நாம் சமைப்பது கூழ். அது பக்திக்கும் அவளின் அருளுக்கும் உள்ள ஒரு பாலமாகும். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில்தான் அதிகளவு அம்மன் கோவில்களில் திருவிழா நடைபெறுகிறது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்மன் வழிபாட்டிற்கு சிறந்த நாட்களாகும். இதனோடு பார்வதி தேவியின் சக்தியின் சிறப்பும் சேர்வதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் மேலும் அம்பாளுக்கு தனிச்சிறப்புடையதாக இருக்கிறது. நாம் இப்பொழுது ஆடி மாதத்தில் வரும் மங்கள வழிபாட்டு தினங்களை பற்றி பார்ப்போம். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வீட்டில் வழிபாடு செய்வதால் செல்வம் சேரும்.
குத்துவிளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை உடுத்தி சாணத்தை அல்லது மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து நமக்கு கையில் கிடைத்த பூவினை கொண்டு சூரிய உதயத்திற்கு முன் விநாயகரை பூஜிக்க வேண்டும். நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். இவ்வாறு விநாயகரை எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு செய்வதால் காரியத்தடை நீங்கும், செல்வம் சேரும். புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபட சிறப்பான மாதமாக இருப்பது போல் ஆடி மாதம் முழுவதும் அம்மனை வழிபாடு செய்ய சிறப்பான மாதமாகும். வருடத்தில் எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கு தனிச்சிறப்புண்டு. அன்றைய தினம் விரதம் இருந்து அம்பிகை வழிபட்டால் இன்பங்கள் இல்லம் தேடி வரும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் விரதம் இருந்து பக்தர்கள் பொங்கல் வைத்தும் கூழ் ஊற்றியும் சிறப்பு வழிபாடு செய்வார்கள். கிழமைகளில் சுக்கிரவாரம் என்றழைக்கப்படுவது வெள்ளிக்கிழமையாகும். சிங்கத்தில் ஏறி பவனி வரும் அம்பிகையை வெள்ளிக்கிழமையன்று வழிபட்டால் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்கும். ஆடி வெள்ளியன்று மாலை நேரத்தில் அம்பிகை வழிபாடு செய்வதால் செல்வ வளம் பெருகும். இதன் மூலம் குடும்ப முன்னேற்றமும் மாங்கல்ய பாக்கியமும் செய்யும் தொழிலில் மேன்மையும் உண்டாகும். ஆடி வெள்ளியன்று அம்பாள் குளிர்ந்த மனதுடன் வேண்டும் வரங்களை தருவாள் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. ஆடி வெள்ளியன்று குத்துவிளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்து கொடுத்தால் நற்பலன்கள் வந்து சேரும். இல்லத்தில் மங்களம் உண்டாகும். இம்மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். இன்றைய தினத்தில் பெண்கள் விரதமிருந்து அம்பிகை வழிபட்டால் கன்னி பெண்களுக்கு திருமணமாகும். சுமங்கலி பெண்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். அம்மனின் அருள் என்றும் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கட்டும். என்றென்றும் உங்கள் வாழ்க்கையில் வளமும் அமைதியும் பெருகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Be positive, be happy.